எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 55 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக். ஐ மீன், ஸோ நாம் என்ன சொல்கிறோமோ அதை தான் நம்ம குழந்தைங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. புரிதல், understanding kids. ஸோ கிட்ஸுக்கிட்ட understanding இருக்கணும், புரிதல் இருக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, அந்த கனெக்டிவிட்டி, புரிதல்ன்றது ஒன்று இல்லையா, நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம குழந்தைங்க ஏன் இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க, என்ன பிரச்சனை என்னன்ட்டு நோட் பண்ணணும். எல்லாத்தையுமே நோட் பண்ணால் தான் இன்றைக்கி சமுதாயத்தில் நாம் அந்த ஸ்கூலில் என்ன பிரச்சனை நடக்குது, அவங்கள சுற்றி என்ன பிரச்சனை நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் ஃப்யூச்சரில் இப்போ இருக்க குழந்தைங்க ரொம்ப டேலண்டாக இருக்காங்க. அவங்கள ஜஸ்ட் நம்ம தூக்கி விட்டால் போதும், அவங்க மேலே வந்துடுவாங்க. ஸோ அவங்கள வந்து டாமினேட் பண்ணாதீங்க. உங்களால் முடியாது முடியாது டாமினேட் மட்டும் பண்ணிடாதீங்க. புரிதல், understanding இது ரொம்ப அவசியம் இல்லையா? கிட்ஸுக்கிட்ட இருக்கணும். அஸ் பேரண்ட்ஸ்டையும் இருக்கணும், வெளியில் போகிறவங்கள்ட்டையும் இருக்கணும். அந்த ஒரு க்ரௌடான ஏரியாவில் வந்து ஒரு kids எப்படி நடந்துக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த இடத்துல அப்ரோச் பண்ணுறது எப்படி, வீட்டில் எப்படி பேசுகிறது. ஸோ சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும் லேர்னிங் கெப்பாசிட்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமான பயிற்சியாளர் வந்து பார்த்திங்கன்னா விமானம் வந்து ஓட்டியிருக்காங்க. திடீர்னு வந்து அந்த முன்னாடி இருக்க அந்த பார்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஏதோ ஒரு ஃபால்ட் அப்படின்ட்டு. உடனே வந்து பேராஷூட் மூலயமா வந்து இந்த விமானி வந்து தப்பிச்சிடுறாங்க. நூல் இழையில் வந்து தப்பிச்சிருக்காங்க. கீரனூர் பகுதியை சேர்ந்த அந்த இடத்துல வந்து அந்த விமானம் வந்து தரை இறக்கப்பட்டுருச்சு. அர்ஜென்ட்டாக தரை இறக்கிட்டு இந்த விமானி வந்து 4 கிலோமீட்டர் தாண்டி தான் பேராஷூட்டில் போய் ரீச் ஆகியிருக்காங்க. அந்த இடத்துல விரைந்து சென்று அவங்கள வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video தான். இந்த இடத்துல என்ன புரிதல், understanding. ஸோ விமான பயிற்சியாளருக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை வந்தால் நாம் தப்பிக்கணும் பேராஷூட் மூலயமா அப்படின்னு ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video தான். பயிற்சியாளர்கள் திறமையாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நூல் இழையில் தப்பிச்சிருக்காங்க. அந்த விமானம் வந்து வெடிச்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இதில் ஹைலைட் என்னென்னா அவங்க தப்பிச்சிட்டாங்க, ஒரு நூல் இழையில் தப்பிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஒரு ட்ரைனிங் பர்பஸில் அவங்க அவங்களுடைய உயிரை பாதுகாத்துக்கிட்டாங்க பாருங்கள். சல்யூட்.
இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து வளர்ந்து புரிதல் ஒன்று இருக்கணும். எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த புரிதல், understanding ஒன்று இருந்துச்சுன்னா நாம் சக்ஸஸ் ஆகலாம். எல்லா இடத்துலையுமே புரிதல்னு ஒன்று இருக்கணுங்க. ஆமாம், பேரண்ட்ஸ் குழந்தைங்கள புரிஞ்சுக்கணும், குழந்தைங்க பேரண்ட்ஸோடைய கஷ்டம் நஷ்டம் அது என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம அப்பா வந்து நமக்கு இது வாங்கி கொடுக்கல, அது வாங்கி கொடுக்கலன்னு யோசிக்கணும். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். அப்போ தான் அவங்க புரிதல் அடைவாங்க, understanding ஒன்று வரும். கேட்குறதெல்லாம் சின்ன வயசில் நம்ம வாங்கி கொடுத்துட்டு பின்னாடி வந்து நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம செல்லமாக வளர்த்துட்டு இது முடியும் இது முடியாதுன்னு அவங்கள்ட்ட பேசணும். பசங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக வந்து மூவ் பண்ணணும். கேட்க மாட்டாங்க. நம்ம ஒரு டைம் சொன்னால், ரெண்டு டைம் சொன்னால், மூணு டைம் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்குன்னு ஒரு அப்ரோச் இருக்கு இல்லையா? ஸோ உங்கள் கிட்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலன்னா வேறு யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஸோ உன்னை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல்ஃப். உங்களை பற்றி நீங்கள் தான் யோசிக்கணும், உங்கள் கிட்ஸை பற்றியும் நீங்கள் தான் யோசிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க புரிதல் இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் கிட்ஸுக்கும் புரிதல் இருக்கணும். எல்லாத்துலேயுமேங்க, ஒரு ஜாபாக இருக்கட்டும், ஒரு டீம் மேனேஜராக இருக்கட்டும், கொலீக்ஸ் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும். ஸோ டீம் மேனேஜருக்கும் ஒரு டீம் லீடருக்கும் கனெக்டிவிட்டி கரெக்டாக புரிதல் இருக்கணும், understanding இருக்கணும். ஒரு மீடியா லைனில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க ஒரு டைரக்டர், அவர் வந்து ஒரு ஆக்டிங் அவங்கள்ட்ட வந்து உரையாடல், அந்த புரிதல் இருக்கணும் ரெண்டு பேருக்கும். ஸோ டைரக்டர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து இந்த ஆக்ட்ரஸ் வந்து பண்ணணும். அந்த புரிதல் understanding இருந்துச்சுன்னா அவங்க ஸ்மூத்தாக முடிச்சிடுவாங்க. ஹார்ட் ஒர்க்குன்றது ஸ்மார்ட் ஒர்க்காக மாறிடும் எல்லாத்துலேயுமே. ஸோ இந்த புரிதல் கிட்ஸுக்கு இருக்கணும், பேரண்ட்ஸ்க்கு இருக்கணும். ஸோ வெளியிடங்களில் இருக்கணும், பொது இடங்களில் இருக்கணும். தயவு செய்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய ப்ராப்ளம் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்ருக்கோம். நாம் இதுவும் கடந்து போவோம். எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி இவங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை, நாளைக்கு ஒரு நாள் வெற்றி நிச்சயம். வெற்றி ஒரு நாள் சாதனையாளராக மாறப்போவது மாறும். 100% ட்ரூ. காட் வந்து நமக்கு வந்து எப்பயுமே பக்கப்பலமாக இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கீரனூர் பகுதியில் அந்த விமானம் வந்து சம்திங் ப்ராப்ளம், தரையிறக்கிட்டாங்க விமானத்தை, அவங்களும் தப்பிச்சிட்டாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், சரிங்களா? ஆக்டர் சௌந்தர்யா.
அவங்க வந்து மூவியில் நடிச்சிருக்காங்க ரஜினிகாந்த் கூட. இந்த மாதிரி ஏரோப்ளேனில் போகும்போது திடீர்னு ஒரு அந்த பிளேன் வந்து வெடிச்சிச்சு, அந்த விமானம் வெடிச்சிச்சு. அதில் வந்து அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது, சினி ஃபீல்டில் நல்ல ஒரு பேர் இருக்குது, புகழ் இருக்குது, அழகு இருக்குது, படிப்பு இருக்குது, பேக்ரவுண்ட் நல்லாயிருக்கு. ஆனால் இந்த சொசைட்டியில் அவங்களால வாழ முடியல. திடீர்னு அவங்களுக்கு இந்த இன்சிடெண்ட் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு. ஆனால் இந்த பெண்மணி, இந்த பயிற்சியாளர் பெண்மணியோ பயிற்சியாளர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க பாதுகாத்துக்கிட்டாங்க அவங்க உயிரை. இவங்க ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக வருவாங்க. ஒரு ஃபெயிலியர் நடந்துச்சுல்ல, இந்த விமானம் வந்து சம்திங் ப்ராப்ளம், ஒரு கோளாறு ஏற்பட்டுருச்சு, தரையிறக்கிட்டாங்க, அவங்களும் தப்பிச்சிட்டாங்க. இவங்க இன்றைக்கி நோட் பண்ணிக்கிங்க, இந்த தப்பிச்சவங்க நாளைக்கு பெரிய ஆளாக வருவாங்க. இவங்களை நம்பி ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணிக்கணும். ஏன்னா அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, ஆள் இல்லாத ஒரு பிளேஸில் இறக்கிட்டாங்க. இதுவே பயங்கர சக்ஸஸ்ஃபுல் பயிற்சி எடுக்கும்போதே. இவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்களா, இவங்க டாப் மோஸ்டில் கண்டிப்பாக வருவாங்க. இன்றைக்கி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, திங்கப்படு விரிசல். என்னுடைய சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இவங்க ஒரு ஆள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி புரிதல்ன்றது இருக்கணும். ஒரு மிஷினுக்கும் நமக்கும் உள்ள ஒரு கனெக்டிவிட்டி, இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும், ஃபியூ செகண்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி அந்த டைமில், அந்த பதட்டமான டைமில் எப்படி நம்ம வெளியில் வர்றது, அங்கே தான் நீங்கள் டக்குன்னு யோசிக்கணும். டக்குன்னு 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 அப்படின்னு டக்குன்னு யோசித்து ஒரு குட் டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு இந்த புரிதல் இருக்கணும். சரிங்களா? See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video notification. See you later guys. உங்கள் சுகன்யா.